ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா வந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் 300 யூனிட் மின்சாரம் இலவசமாக நம்ம வாங்க போகிறோம். அது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஒன்றும் இல்லை, ஏற்கனவே நம்ம சேனலில் 300 யூனிட்டுக்கு சோலார் மின் இணைப்பு மூலியமாக எப்படி மானியம் வாங்குவது, அதன் மூலியமாக எப்படி 300 யூனிட்டு மின்சாரம் இலவசமாக கிடைக்கிறது அப்படின்ற விஷயத்த நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அது தெரியாதவங்க இந்த வீடியோவுடைய கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதை போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இந்த வீடியோவில் அதை பேஸ் பண்ணி எப்படி ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறது, அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், அது டாக்குமெண்ட் விண்ணப்பிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நமக்கு எப்படி மானியம் கிடைக்கும், யார் யார் வந்து பார்ப்பாங்க, எப்படி இன்ஸ்டாலேஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிறத டீட்டெயில்டாக சொல்லியிருக்கிறேன். டீட்டெயில்டாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். வேறு எதுவும் சந்தேகம் இருக்குன்னா இந்த வீடியோவுடைய நிறைவு பகுதியில் கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க. இப்போ நம்ம எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கூகுளில் வந்து PM Surya Ghar அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா கீழே வந்து pmsuryaghar.gov.in அப்படின்னு இருக்குது பாருங்கள். இதை தான் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போகணும். ஸோ இதை நம்ம இப்போ கிளிக் பண்ணிக்குவோம். கிளிக் பண்ண உடனே வந்து உங்களுக்கு அப்ளை ஃபார் ரூப்டாப் சோலார் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அதை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ண உடனே ரிஜிஸ்டர் here, login here அப்படின்னு இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம ரிஜிஸ்டர் தான் பண்ணணும். ஸோ ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு நிறைய ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஒவ்வொரு ஸ்டெப்ஸாக என்னென்னு பார்த்துருவோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த ரிஜிஸ்டர் ஹியரில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி அதில் காட்டுறேன். அதில் வந்து உங்களுக்கு எந்த ஸ்டேட் இருக்கோ அந்த ஸ்டேட்டை வந்து செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. இப்போ நமக்கு வந்து தமிழ்நாடு, ஸோ அதனால் தமிழ்நாடு செலக்ட் பண்ணிக்கிறோம். அதுக்கு மேலே வந்து எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க அப்படின்னா இப்போ நான் திருச்சிராப்பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். ஸோ டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனின்னு கேட்பாங்க. இது வந்து நம்ம TNEB வரும். ஸோ தமிழ்நாடு ஜென்ரேஷன் டிஸ்ட்ரிபியூஷன் TNEBயில் டான்ஜெட்கோ அப்படிங்கிறது. ஸோ இப்போ இந்த இதில் வந்து உங்களுடைய கன்சியூமர் நம்பர், அந்த கன்சியூமர் நம்பர் வந்து அந்தந்த ரீஜியன் பிரகாரம் வரும். உதாரணத்துக்கு திருச்சியை பொறுத்த மட்டும் 06ன்னு ஆரம்பிக்கும். அது மாதிரி உங்களுக்கு என்னவோ அந்த நம்பரை நீங்கள் கொடுத்து நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுடைய கன்சியூமர் நம்பரும் மொபைல் நம்பரையும் வச்சு நீங்கள் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு உங்களுக்கு ரூப் டாப் சோலார் ஓப்பன் ஆகிடும், அந்த பேஜ் ஓப்பன் ஆகிடும். ஸோ அந்த பேஜ் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு ஃபீசிபிலிட்டி அப்ரூவல் வந்து உங்களுக்கு அந்த டிஸ்காம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க வந்து ஃபீசிபிலிட்டி அப்ரூவல் இருக்கா, பேனலை வந்து இன்ஸ்டால் பண்ணி உங்களுக்கு எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுலேருந்து எல்லாமே அவங்க உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க அந்த இது. ஸோ ஒன்ஸ் இன்ஸ்டாலேஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய நீங்கள் வந்து நெட் மீட்டருக்கு வந்து சப்மிட் பண்ணிடலாம், அப்ளை பண்ணிடலாம். EBக்கு வந்து உங்களுக்கு டேரெக்டாக அது வந்து போய் நெட் மீட்ரு வேணும் அப்படின்ற மாதிரி காமிச்சிரும். அதுக்கப்புறமேட்டுக்கு ஆஃப்டர் இன்ஸ்டாலேஷன் இந்த நெட் மீட்டர் இன்ஸ்பெக்ஷன் வந்து பண்ணுவாங்க. யாருன்னா அந்த டிஸ்காம்ன்றவங்க வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணிவிட்டு அவங்க வந்து கமிஷனிங் பண்ணுவாங்க. ஸோ கமிஷனிங் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸு, அந்த கேன்சல் பண்ண செக்கு இதெல்லாமே வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு 30 நாள் உங்களுக்கு வந்து சப்சிடி ஏறிடும். இந்த சப்சிடி ஏறுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான வந்து அந்த பை டைரக்ஷனல் மீட்ரு தான் வச்சுருப்பாங்க. அதாவது வந்து நீங்கள் சோலார் மீட்ரு யூஸ் பண்ணாத நேரம் உங்களுக்கு இபி சர்வீஸ் யூஸ் பண்ண முடியும். அதுதான் வந்து அந்த பை டைரக்ஷனல் மீட்ரு. எய்தர் உங்களுக்கு புதுசாக நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. உங்களுக்கு அந்த சர்வீஸ் வந்து நீங்கள் ஆல்ரெடி வச்சிருப்பீங்கல்ல, வச்சிருக்கவங்க தான் அதை அப்ளை பண்ண முடியும். இதுதான் அந்த இதோடைய ப்ரொசீஜர். ஸோ இதில் எதுவும் சந்தேகம் இருக்குது, இல்லை என்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், ஃபர்தராக ஒரு சர்வீஸ் வந்து அப்ளை பண்ணியே காட்டணும் அப்படின்னா நீங்கள் காட்டலாம். அதை நான் சொன்னீங்கன்னா நான் ப்ரொசீஜர் வந்து பண்ணி காட்டுறேன். ஏன்னா இப்போ நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னா அது இப்போ எனக்கு தேவைப்படாத பட்சத்தில் நான் அப்ளை பண்ண முடியாது இல்லையா? எனக்கு தேவைப்படும் பட்சத்தில் அதுக்கான பணம் நான் இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கான அமௌண்ட்டெல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சாதான் மானியம் வந்து வாங்க முடியும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் என்னால் இப்போ பண்ண முடியல. ஸோ உங்களுக்கு யாருக்காவது பண்ணணும் அப்படின்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி தரேன். ஸோ வேறு எதுவும் சந்தேகனாலும் கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களை, இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நம்மளோட சேனலில் இணைஞ்சிருங்க. நம்ம சேனலை மறக்காமல் நண்பர்களுக்கு யூஸ்ஃபுல்லான சேனல் அப்படின்னு சொல்லிட்டு சஜஸ்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.